வணக்கம் நண்பர்களே. அந்த காலத்துல கப்பல் வாணிபம் எப்படி நடந்துச்சு, ஒரு நல்ல அரசன் எப்படி நாட்டை பாதுகாத்தான் அப்படிங்கிறத கம்பர் அழகா சொல்ற ஒரு இடம் இது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த காலத்துல எல்லாம் கப்பல் தான் பெரிய போக்குவரத்து சாதனம். நம்ம ஊர்ல விளைஞ்ச பொருள், முத்து, பவளம் எல்லாத்தையும் கப்பல்ல ஏத்திட்டு போய் வெளிநாட்டுல விற்பாங்க. அப்படி வித்துட்டு அங்கிருந்து பொன்னையும் பொருளையும் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி வர்ற கப்பல் சுமையை இறக்கிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிற மாதிரி ஒரு நல்ல அரசன் கீழே இருக்கிற நாடும் ரொம்ப அமைதியா சந்தோஷமா இருக்குமாம். இப்போ பாட்டை பாருங்க,
முறை அறிந்து அவாவை நீக்கி முனிவுழி முனிந்து வெஃகும். இறை அறிந்து உயிர்க்கு நல்கும் இசைகெழு வேந்தன் காக்க பொறை தவிர்த்து உயிர்க்கும் தெய்வப் பூதலம் தன்னில் பொன்னின் நிறை பரம் சொரிந்து வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல்.
எப்படி இருக்கு பாட்டு? கம்பர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நல்ல அரசன், அதாவது முறை அறிந்து எப்படி ஆட்சி செய்யணும்னு தெரிஞ்சவன், அவாவை நீக்கி பேராசை இல்லாம முனிவுழி முனிந்து கோபப்பட வேண்டிய நேரத்துல மட்டும் கோபப்பட்டு வெஃகும் இறை அறிந்து நியாயமான வரியை மட்டும் வசூலிச்சு உயிர்க்கு நல்கும் மக்களுக்கு நல்லது செய்யற அரசன் இசைகெழு வேந்தன். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற அரசன் நாட்டை பாதுகாக்கும் போது பொறை தவிர்த்து உயிர்க்கும் தெய்வ பூதலம் தன்னில், அந்த நாடு பாரம் குறைஞ்சு நிம்மதியா மூச்சு விடுற தெய்வத்தன்மை வாய்ந்த நிலம் மாதிரி இருக்குமா. அதே நேரத்துல பொன்னின் நிறை பரம் சொரிந்து கப்பல்கள் எல்லாம் பொன்னை நெய்தல் நிலத்திலே இறக்கி வைக்குதாம். வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் அப்படின்னா கப்பல்கள் தங்களுடைய நீண்ட முதுகை, அதாவது பாரம் ஏத்தின இடத்தை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொள்ளுமாம். பாத்தீங்களா, உவமை அணியோட கம்பர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். ஒரு நல்ல அரசன் இருந்தா நாடு எப்படி செழிப்பா இருக்கும்னும், அதே நேரத்துல அயல் நாட்டு வாணிபம் எப்படி நடந்ததுன்னும் ஒரே பாட்டுல சொல்லிட்டாரு. கம்பரோட Karpanai திறனையும் சொற்சுவையும் பாருங்க. நெடுமுதுகு ஆற்றும் அப்படிங்கிறது கப்பல் ரொம்ப நேரமா கடல்ல பயணம் செஞ்சுட்டு வந்து கரையில சுமையை இறக்கிட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கிறத எவ்வளவு அழகா சொல்லுது. ஆக இந்த பாட்டு மூலமா kambaramayanamத்துல அந்த காலத்து சமுதாயம், அரசியல், வாணிபம் எல்லாத்தையும் கம்பர் எவ்வளவு அழகா படம் பிடிச்சு காட்டுறாருன்னு நாம தெரிஞ்சுக்கலாம்.